இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
பாஜகவை சேர்ந்தவரும் நடிகையுமான கங்கனா ரணாவத்திடம் சண்டிகர் விமான நிலையத்துல மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் பெண் கான்ஸ்டபிள் ஒருத்தவங்க வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. அதை தொடர்ந்து கங்கனா ரணாவத்தை அந்த பெண் கான்ஸ்டபிள் சரமாரியா கன்னத்துல தாக்குனாங்க. மேலும் இது குறித்து விசாரணை நடத்த மூத்த சிஐஎஃப் அதிகாரிகள் அடங்கின விசாரணை குழு ஒண்ணு அமைக்கப்பட்டுச்சு. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிட்டு வரக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக கங்கனா ரணாவத் பேசியிருந்ததால பெண் காவலர் அவர் அறைந்ததா வந்து தகவல் வெளியாயிருந்தது. இதையடுத்து கங்கனா ரணாவத் தன்னோட எக்ஸ் சமூக வலைதளத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல, ஊடகங்கள் மற்றும் எனது நல விரும்பிகளிடமிருந்து எனக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வருது. முதல்ல நான் பாதுகாப்பா தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன். சண்டிகர் விமான நிலையத்துல இன்னைக்கு நடந்த சம்பவம் தான் அது. செக்யூரிட்டி சோதனை முடிஞ்சு நான் வெளியே வந்தவுடன் இரண்டாவது கேபின்ல இருந்த பெண்மணியான சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு பணியாளர் பக்கத்துல வந்து என் முகத்துல அடிச்சாங்க. என்ன தவறா பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, விவசாயிகளோட போராட்டத்திற்கு நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் பாதுகாப்பா தான் இருக்கிறேன், ஆனா பஞ்சாப்ல அதிகரிச்சுட்டு வரக்கூடிய தீவிரவாதம் மற்றும் அது குறித்து தான் நான் வந்து கவலை கொள்றேன் அப்படின்னு சொல்லி தன்னோட எக்ஸ் தளத்துல வந்து அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா அந்த சிஐஎஸ்எஃப் அந்த பெண்மணி கூறியதாவது, kangana ranaut பஞ்சாப்ல போராடிட்டு வரக்கூடிய அந்த விவசாயிகளை வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தி தப்பாவும் பேசினாங்க. அந்த கூட்டத்துல எங்க அம்மாவும் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவை பத்தி பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? அதனாலதான் நான் கோவப்பட்டு அடிச்சேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்பா பெண் காவலர் தன்னை அறைந்ததாக உள்துறை அமைச்சகத்திடம் kangana ranaut வந்து ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில கங்கனா ரணாவத்தோட கன்னத்தில் அறைஞ்ச மத்திய தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் குல்விந்தர் கௌர தொழில் பாதுகாப்பு படை பணியிடை நீக்கம் செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பெண் காவலருக்கு எதிராக சிஐஎஸ்எஃப் அளித்த புகாரோட பேர்ல வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறையினர் விசாரணையும் நடத்திட்டு வராங்க. இதனையொட்டு சண்டிகரின் துப்பறியும் பிரிவின் காவல் கண்காணிப்பாளர் கே எஸ் சந்து சண்டிகர் விமான நிலையத்துக்கு வந்தாரு. அதை தொடர்ந்து kangana ranaut சம்பவம் தொடர்பா சிஐஎஸ்எஃப் அதிகாரியுடன் விசாரணையும் நடத்தினாரு. முன்னதா நடந்து முடிஞ்ச மக்களவை தொகுதியில இமாச்சல் பிரதேசத்தோட மண்டி தொகுதியில பாஜக வேட்பாளரா kangana ranaut போட்டியிட்டாங்க. இதுல அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றியும் பெற்றாங்க. இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் விக்ரமாதித்யா சிங் நான்கு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது.
Did you have any interaction with him, ma'am? Like, uh, how, how was it for how was it for you to act with him?
Uh, unfortunately, I, I didn't have any scenes with him because he's from the current time and I am from the past. So he's not there in the past uh, story. And uh, it is the same house. Uh, uh, the Vadivelu sir owns that house, the same like the earlier story. So that is the continuation. It's Chandramukhi house. And uh, my scenes were only with sir. <laughs> Oh, so we, we both, my, there, there is some dancing portion with Lakshmi also.
But other than that, I used to see these guys have a lot of fun if sometime I come to the shoot, because they were a huge group and they were, you know, talking and playing games like carrom board or things like that. But, uh, but I had fun with Master. He is very funny and he kept me entertained. <laughs> And, uh, Sir, Vasu sir has been very kind and, you know, very supportive. It's been a very nice, pleasant experience for me.
Do you remember any dialogue from him uh, from the first part, the Vadivelu sir's dialogue? There is one famous iconic dialogue.
Yeah, Maapu, vachitaya aap.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. சந்திரமுகி அப்படிங்கிறது வந்து not just a film, அது ஒரு ஃபிலிம் கிடையாது. நம்மளுடைய தமிழ்நாடு பாப் கல்ச்சரில் அது வந்து ஒரு கல்ச்சரல் ஐடென்டிட்டி அப்படின்னே சொல்லிடலாம். அதில் வர்ற மீம்ஸாக இருக்கட்டும், அதில் வர்ற பாட்டாக இருக்கட்டும், கேரக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே. இப்போ உங்க எல்லாருக்குமே சந்திரமுகி ஒன்ல இருக்க மெமரி அது ஏதாவது ரீகால் பண்ண முடியும்னா நீங்கள் சொல்லலாம். ஏன்னா மாஸ்டர் வந்து எங்களுக்கு தெரியும், அவர் வந்து தலைவர் படத்தை எப்படி பார்ப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்க உங்களை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வித் சந்திரமுகி, இப்போ சந்திரமுகி ஒன் அண்ட் டூவை கனெக்ட் பண்ணும்போது என்னெல்லாம் விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படிங்கிறத சொல்லலாம். மாஸ்டர் ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்க.
சந்திரமுகி ஒன் பார்க்கும்போது என்னதான் ரஜினி சார் தலைவர் பண்ண படமாக இருந்தாலும் ஜோதிகா மேம் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். ஏன்னா ஜோதிகா மேம் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே இப்போ இந்த மாதிரி கூட பண்ண முடியுமான்னு அப்படி இருந்தது. பட்டு சந்திரமுகி பார்ட் டூ நம்மளுக்கு வரும்போது ஜோதிகா மேம் வந்து சந்திரமுகி மாதிரி மாறினாங்க, நினச்சிக்கிட்டாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சந்திரமுகி ஒரிஜினல் பீஸே அதான் வடிவேல் சார் சொல்லுவார் படத்தில். அதாவது ஒரு பார்ட்டி நினச்சிக்கிச்சு, நான் தான் சந்திரமுகின்னு நினச்சதே அப்படி இருக்குது, இது ஒரிஜினல் பீஸே வருது, எப்படிடா இருக்க போகுது அப்படின்னு. ஸோ நான் ரெண்டுத்தையும் பார்த்துருக்கிறதால ஸோ இப்போ இவங்க பண்ணுறது தான் வந்து அந்த ஒரிஜினல் சந்திரமுகி. அது என்ன எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்ததில்ல. வாசு சார் ah Vasu Vasu sir அப்படி தான் எழுதியிருக்காரு.
The real Chandramukhi
ஸோ ஜோதிகா மேமையும் இவங்களையும் கம்பேர் பண்ண, ஏன்னா அவங்க சூப்பர், பட் ஒரிஜினலாக இருந்தால் எப்படி இருக்குன்றது இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டும் பார்த்தா ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி தலைவர் கொடுத்த வேலையும் அவங்க தலைவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
அது சொல்லவா வேணும்,
தலைவர் கொடுத்த வேலையை தலைவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
தலைவர் பண்ணிட்டாரு.
ராகவா கொடுத்த வேலையும் ராகவா கரெக்டாக பண்ணியிருக்காரு.
சூப்பர் மாஸ்டர், சொல்லுங்க மகிமா, உங்களுக்கு என்ன ஃபிளாஷ் ஆகுது சந்திரமுகி அப்படின்னு சொல்லும்போது? இப்போ
சந்திரமுகினாலே எல்லாருக்கும் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆன விஷயம் வந்து அந்த டோர், அந்த பாம்போட இதில் இருக்க ஒரு டோர் பெருசாக இருக்கும்ல, அது அப்படியே ஜைஜாண்டிக்காக அப்படி காமிச்சிருப்பாங்க.
ஆ அந்த டைட்டில் சொல்றீங்கல்ல, அந்த title door.
S S the door. அது வந்து நான் இந்த சந்திரமுகி பார்ட் டூலேயும் அந்த டோர் வரும் வித் that that thing. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த டோர் பார்க்குற ஒரு ஷாட் எனக்கு இருந்தது படத்தில். ஸோ சந்திரமுகி பார்ட் ஒன்ல அந்த டோர் பார்க்கும்போது என்ன ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட், என்ன ஒரு ஃபீலிங் இருந்ததோ அது ரியலாக பார்க்கும்போது இன்னும் இன்னும் பயங்கரமாக இருந்தது அந்த ஃபீலிங். ஸோ அது வந்து I think that connection is there. அது அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கும்போது அந்த ஃபீல் என்ன இருந்ததோ அது இன்னும் பயங்கரமாக இருக்கும் இதில். So yeah.
Super. So உங்களுடைய அதாவது நீங்க கனெக்ட் பண்ணிக்கிட்ட விதம் அந்த படத்து கூட அது எப்படி இருந்தது?
நான் என்ன சொல்றது, I feel very lucky that Chandramukhi.
சொல்லுங்க, என்ன சொல்றதுன்னு சொன்னதான் தெரியும்.
அது அது ஐயோ,
அதான் சொன்ன மாதிரினா you have to say something first.
Chandramukhi first like சின்ன வயசுல பார்த்தது, and it's such a humongous film, and அந்த it's you know Tamil industry நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தது, they said that you want to know about Tamil movies and to understand here people how they love acting and all. The first film they told me was Chandramukhi only, Jyothika ma'am acting. அவங்க எவ்வளோ டீப்பாக போயிட்டு, அப்போ குஷி படம், அதில் ஏதோ ரெண்டு மூணு படம்லாம், பட் சந்திரமுகி வாஸ் there. அப்போ எனக்கு தெரியாதே like what Chandramukhi like, because I saw the Hindi movie. So அதனாலே நான் போய் பார்த்தேன், எல்லா லாங்குவேஜில் பார்த்துட்டு எவ்வளோ எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ cut to now I'm be part of it, it feels like you know ஒரு பிளெஸிங் தானே. It's like feel like lucky luck.
நீங்க சொல்லுங்க சுபிக்ஷா.
ரெண்டு விஷயம் கனெக்ட் ஆகுது சந்திரமுகியோட இந்த சந்திரமுகி டூ.
ஆ
சந்திரமுகி பார்க்கும்போது அந்த ஜோதிகா மேம் வந்து மேலே போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப க்யூரியஸாக இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த மே மேலே எப்படி தான் இருக்கும் அப்படின்னு படம் பார்க்கும்போது எனக்கும் தோணுச்சு. அந்த மாடிக்கு இப்போ நான் போய் பார்த்துட்டேன் எப்படி இருக்கும் அந்த இடம்னு.
சூப்பர், உள்ள போய் பார்த்துட்டீங்க என்ன இருக்குன்னு. ஆ ஆ
சந்திரமுகி டூவில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அந்த மாடி அப்படின்றது எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. நம்பர் டூ வடிவேலண்ணா. வடிவேலண்ணோட காமெடியெல்லாம் வந்து மாப்பு வச்சுட்டாண்ட ஆப்பு அதெல்லாம் வந்து மறக்க முடியாது நம்மளால. இதுல வடிவேலண்ணா இருக்காங்க, பயங்கரமாக மாஸ்டரும் வடிவேலண்ணா வச்சு செஞ்சுருக்காங்க.
பிளாஸ்ட் தான்.
ஆமாம், அது ரெண்டு விஷயம் என்னால் கனெக்ட் பண்ண முடியுது. அப்புறம் பி வாசு சார் ஆப்வியஸ்லி.
சூப்பர்.
நீங்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.